எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி layer kadal paasi. இந்த ரெசிபியை ஒரு தோழி அடிக்கடி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் இந்த வீடியோ போடுறேங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பொருட்களை பார்த்துடலாம். kadal paasi 15 கிராம் எடுத்திருக்கேங்க. javvarisi 50 கிராம் எடுத்திருக்கேங்க. அதை 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சுகர் 200 கிராம் எடுத்திருக்கேங்க. நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கங்க. தேங்காய் பால் திக்காக 300 ml எடுத்திருக்கேங்க. Food colour 4 colour எடுத்திருக்கேங்க. தண்ணீர் 1.5 லிட்டர் எடுத்திருக்கேங்க. சால்ட் தேவையான அளவு, ஏலக்காய் 5 ஃப்ளேவருக்காக எடுத்திருக்கேங்க. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் எடுத்து வச்சிருந்த கடல் பாசியை சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த தண்ணியையும் அதில் சேர்த்துடலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. நம்ம இப்போது ஜவ்வரிசியை வேக வச்சு அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 300 ml தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம இதை வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா வேகணுங்க. நம்ம ஊற வச்சதுனால அது சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நல்லாவும் வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ சுத்தமாக தண்ணியே இல்லாத அளவுக்கு அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஜவ்வரிசி மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வடிகட்டின ஜவ்வரிசியில் லைட்டாக தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுக்காக சேர்க்குறேன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்குங்க. அதுக்காக தான் அதை ஆட் பண்ணுறேன். இப்போ சுத்தமாக தண்ணியே இல்லாத அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடல் பாசியை வேக வச்சுக்கலாம். நான் ஊற வச்சதுனால பாருங்கள் எந்த அளவு ஊறி வந்திருக்கு. நம்மளுக்கு சீக்கிரம் வேலை முடியுங்க. பாருங்கள், ஃப்ளேவருக்காக ஏலக்காய் ஆட் பண்ணுறேன்.
நல்லா கரைஞ்சி வரணுங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த சுகரை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த அளவு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக நல்லா சுகர் கரெக்டாக இருக்குங்க. டேஸ்ட்டுக்காக லைட்டாக சால்ட் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆட் பண்ணதும் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், அதையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஏலக்காய் இல்லை சின்ன சின்ன தூசி கூட இருக்கலாம், அது ஃபுல்லாக இதில் வந்துருங்க. அதனால தான் நம்ம வடிகட்டிக்கிறோம். பாருங்கள், ஃபுல்லாக எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் food கலரோட ஜவ்வரிசியை ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம கடல் பாசியை கலந்துடலாம். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வேறு எந்த பாத்திரம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது சாக்லேட் ப்ரௌன் எடுத்துருக்கேங்க. இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த பபுள்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் இல்லாத அளவுக்கு உடச்சி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் புரைய விட்டுக்கோங்க. இதே மாதிரி லைட்டாக ஃபோர்க் வச்சு குத்திக்கோங்க. அப்போ தான் அடுத்தது உங்களுக்கு செட் ஆகும். பாருங்கள், நம்ம அடுத்ததில் ரோஸ் கலர் எடுத்துருக்கேங்க. அதில் நம்ம அந்த கடல் பாசியை சேர்த்து அதையும் கலந்து விட்டு இதில் சேர்த்துடலாம். இனிமேல் நீங்கள் சேர்க்கும் போது கொஞ்சம் கவனமாக சேருங்க. மெதுவாக தாங்க ஆட் பண்ணணும். ஏன்னா அதை கொஞ்சம் லைட்டாக தான் செட் ஆகிருக்கும், அதனால தான். இப்போ அடுத்தது எல்லோ கலருங்க. இதையும் அதே மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனு ஜவ்வரிசி சேர்த்துக்கிட்டேங்க. பாருங்கள், லைட்டாக இதே மாதிரியே நீங்கள் ஒவ்வொரு லேயர் ஊற்றும் போதும் இதே மாதிரி குத்தி விட்டுக்கணும். லைட்டாக ஆட் பண்ணுங்கள். செட் ஆகின பிறகு தான் நீங்கள் ஒன்று ஒன்றையும் ஆட் பண்ணணும். ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், செட் ஆகிடும். பாருங்கள், இதையும் அதே மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது க்ரீன் கலருங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இது செட் ஆயிடுச்சு. அதனால அது மேலே அதை கலந்து விட்டுருவோம். இது தேங்காய் பால் ஆட் பண்ணதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுவும் கொஞ்சம் செட் ஆயிடுச்சு. நம்ம அடுத்தது ஒயிட் கலர். நான் இதில் எந்த கலரும் ஆட் பண்ணலை, சாதாரணமாக ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதில் தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன், அவ்வளோதாங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது மேலே அதையும் ஆட் பண்ணிடலாம். இது ஃபுல்லாக எல்லாமே செட் ஆகணுங்க. இப்போது டெக்கரேஷனுக்காக நான் ஸ்ப்ரிங்கிள் யூஸ் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் பாதாம் முந்திரி கூட ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒரு மணி நேரம் செட் பண்ண விட்டுருங்க. செட் பண்ணி வந்ததும் இதே மாதிரி கட் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.